வணக்கம். பாடலாசிரியர் கா. கந்தசாமி மீண்டும் பெருமகிழ்வுடன் இந்த அரிய நிகழ்வை கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்வு கொள்கின்றேன். நெஞ்சார்ந்த வணக்கத்தினையும் உங்களுக்கு நன்றிகளையும் காணிக்கையாக்கி கொள்கின்றேன். வாங்க, நம்ம மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வு, பழமை வாய்ந்த இசைக்கருவி, பழமை வாய்ந்த அந்த இசைக்கருவியை வாசிக்கக்கூடிய அற்புதமான ஒரு கலைஞரை நாம் தற்பொழுது பேட்டி காண உள்ளோம். அவருடைய அந்த இசை வல்லமையை, அந்த அவர் வாசிக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த இசை கருவியையும் நாம பார்க்க இருக்கிறோம். இந்த அரிய நிகழ்வை நீங்க கண்டுகளிக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையருளால் இந்த நிகழ்வு நமக்கு ஆண்டவன் புண்ணியத்துல, கடவுளுடைய அனுக்கிரகத்துல இந்த அரிய சந்தர்ப்ப வாய்ப்பு கிடைத்துள்ளது. வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க. ஐயாவோட பேரு
என்னுடைய பேர் நாராயணசாமி.
திரு நாராயணசுவாமி. திரு நாராயணசுவாமி ஐயாவை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஐயா, நீங்க வாசிக்கக்கூடிய இந்த கருவியினுடைய பெயர் என்னங்க ஐயா?
இது நான் இன்னும் 3 தொகுப்போட வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னோட அட்ரஸை சொல்லி மிகப்படுத்தினா நல்லா இருக்கும். திருவாரூர்.
ஐயாவோட ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், உங்கள் ஊர்
ஐயாவோட முழு முகவரியை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது அற்புதமான ஒரு மிகப்பெரிய கலைஞரை நான் அறிமுகம் செய்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஐயாவோட முழு முகவரியை தெரிவிக்கிறேன்.
ஐயா, நான் இந்த கருவியை வாசிக்கக்கூடிய எனக்கு திருவாரூர் மாவட்டம் நல்லின ஒன்றியம் பேரளம் சரகம் திருமீச்சூர் வடவாதியை சேர்ந்த திரு we. Narayanasamy அவர்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா. நீங்க வாசிக்கக்கூடிய இந்த கருவியினுடைய பெயர் என்னங்க ஐயா?
இந்த கருவியினுடைய பெயர் ஆதி பழமை வாழ்ந்த பழங்காலராக புல்புல் தாரா
புல்புல் தானா?
தாரா புல்புல் தாரா.
சரிங்க ஐயா. இதை நீங்க எத்தனை ஆண்டு காலமா நீங்க வாசிச்சு?
இது கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு இதை நான் வாசிக்கிறனோ வாசிக்கலையோ ஒரு 40 ஆண்டு காலம் வச்சு பாதுகாத்துட்டு இருக்கேன். அதில் முழுமையான வாசிப்பு கிடையாது. எப்படின்னாக்கா எனக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஆள் வந்து ஒரு உற்சாகப்படுத்துவதற்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆள் இல்லாத ஒரே நோக்கத்தில்
ஐயா, உங்களுடைய தாழ்மையான கேட்டுக்கொள்கிற வேண்டுகோள், உங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு கடவுளுடைய அருள்ல அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நான் உங்களை அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க ஐயா. 40 ஆண்டு காலமாக ஐயா அவங்க இந்த கருவியை, இந்த அரிய ஒரு பொக்கிஷமான கருவியை பாதுகாத்து வச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம எல்லாருமே வாழ்த்து தான் தெரிவிக்கணும். ஐயா தொடர்ந்து சொல்லுங்க ஐயா, பேசுங்க.
40 ஆண்டு காலமாக வச்சுட்டு இருக்கிறேன்.
சரிங்க ஐயா.
அது இது இன்னும் சொல்ல போனால் எனக்கு இது ஒரு தன்னம்பிக்கை. ஏன்னா இதை வாசிப்பதற்கு நான் ஒரு 7th standard படிச்சுட்டு இருக்கிறப்போ இந்த இன்ட்ரெஸ்டிங் எனக்கு வந்து எப்படி வந்து சொன்னாக்கா, ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு மேஸ்திரோஜா இளையராஜாவாக இருக்கக்கூடிய தோழர் அவர் பாவலர் வரதராஜன் அவர்களோட நம்ம ஊருக்கு அரியன்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்படுத்தணும். அந்த கலை நிகழ்ச்சிக்கு பாவலர் வரதராஜன், கங்கை அமரன், விஜயபாஸ்கர் அங்கே அண்ணன் தம்பி 5 தோழர்களும் ஒரே இடத்தில் சங்கமிட்டது பெருமை வைத்து வடவாதியில் ஒரு மேடையில் நாங்கள் கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
ஆஹா ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா. ஐயா சொல்ற தகவல்களை சொல்லும்போது ஐயாவை பேட்டி காணும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுக்குது. ஏன்னா மிகப்பெரிய ஞான தத்துவ ஞானியை ஐயா இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுடைய அந்த ஒரு கருத்தை வந்து ஐயா பரிமாற்றமா சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. ஐயா தொடர்ந்து ஐயா.
அப்படி வந்து அந்த கலை நிகழ்ச்சி அவங்க செய்துக்கிட்டு இருக்கிறப்ப அன்றைக்கே தோழர் இளையராஜா அவர்கள் ஹார்மோனியம் போட்டு வாசிச்சுட்டு இருந்தார்.
சரிங்க ஐயா.
பாவலர் வரதராஜன் பாட்டு பாடு, தம்பி இளையராஜா ஹார்மோனியம் வாசிக்க, அப்படி வாசிக்கிறப்ப அன்றைக்கு இந்த மேடை ஸ்டேஜில் ஹார்மோனியம் வாசிக்கிறப்போ எனக்கு ஒரு தன்னார்வ தொண்டு என்ன அறியாத வந்தது. அந்த ஹார்மோனியத்தின் இசையை கேட்ட பிறகு என்ன அறியாத ஒரு தன்னார்வ தொண்டு வந்த பிறகு அந்த மேடையை நெருங்கி அவர் இளையராஜா ஹார்மோனியம் பற்றி வாசிக்கிறப்ப ஒரு வலது பக்கம் ஜோல்சர் ஓரமாக எட்டி பார்த்தேன், எப்படி விரல் மீளுது அப்படின்னு பார்த்தேன். விரல் அவ்வளவுக்கு ஒரு சுறுசுறுப்பாக மீளுறப்போ ஆஹா, இதே போல ஒரு இசைக்கருவி நாமளும் வாசிச்சால் தேவலாமே போல ஒரு
அதாவது புல்புல் தானா இசைக்கருவி,
ஏதோ ஒரு இசைக்கருவியை தோழர் இளையராஜா வாசிக்கிறது போல நாமளும் பின்பற்ற வேண்டும்ங்கிற ஒரு
அந்த ஒரு ஆசை உங்களுக்கு
தன்னர்வ தொண்டு என்ன அறியாத வந்த பிறகு எந்த பொருளும் கிடைக்கல. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இப்படி போய் வந்துக்கிட்டு இருக்கிறப்போ எங்கள் அத்தா ஒருத்தர் மைத்துனர் ஒருத்தர் வைத்துக்கிட்டு இருந்தார். அவர் ஒரு 20 ஆண்டு காலம் வைத்திருந்தார். நான் அதை போய் அவர் இறந்த பிறகு தூக்கிட்டு வந்து நான் ஒரு 40 ஆண்டு காலம் அந்த பொக்கிஷத்தை பாதுகாத்து வச்சுக்கிட்டு சும்மா ஏங்க தாங்களா எப்பயாவது நினச்சிக்கிட்டா எனக்கு எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட்களை அடிச்சுக்கிறது. இதுக்கு வாத்தியார் கிடையாது, குரு கிடையாது, சிஸ்டர் கிடையாது. எனக்கு எனக்கே இசையை போட்டு நானாக பாட்டு எடுத்து அப்படியே வாசிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் இந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் கலை இலக்கியம் நடத்துகிறது. அந்த கலை இலக்கியரோட வாசிப்பதற்கு எனக்கு ஒரு 2-3 ஐட்டம் வாய்ப்பு கிடைச்ச பிறகு அந்த வாய்ப்பின் மூலியமாக தான் இப்பொழுது எனக்கு தோழர் அருள் மூலியமாக எனக்கு அது அவருக்கு அது இதாக அட்வைஸ் ஆகி இந்த தோழரை நாம கொண்டாந்தா தேவலாமேன்றது தோழர் பிரகாஷ் அருள் அவர்கள் என்னை அறிமுகப்படுத்தி அந்த அறிமுகத்தின் வாயிலாக இங்கே வந்து உட்கார்ந்து
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. ஐயா உங்களுடைய இந்த அற்புதமான அந்த கலை ஆசை, கலை ஆர்வத்தை வந்து நான் ரொம்ப நெகிழ்ந்து போறோம், ரொம்ப நெகிழ்ந்து உங்களை பாராட்டுறோம், மனதார வாழ்த்துறோம். ஐயாவுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஐயா அவங்க திருக்கரத்தால இந்த புல்புல்தான இசைக்கருவியை கொஞ்சம் வாசிச்சு காட்ட முடியுமா?
நான் ஒரு பழைய பாடலை போடுறேன்.
சரிங்க ஐயா.
அந்த பழைய ராகம் நானியில் ஃபஸ்ட்டு இந்த எந்தன் மனம் துள்ளி விளையாடு, எந்தன் மனம் துள்ளி விளையாடுவதேனோ, கண்ணன் கண்ணன் வந்த ஜோடி காணும் இன்பம்தான்.
சரிங்க ஐயா. ஆ ஆ ஆஹா அடடா, எந்தன் மனம் பாட்டு.
இல்லை, அவரு வாசிக்க தானே போறாங்க, பாட்டு பாடணுமா?
ஆமா, எந்தன் மனம் போடுங்க.
ஏன் அவங்க வாசிப்பாங்க?
சரி.
சேக்குன்னு சொல்லுவேன்.
பலே.
பட்டுக்கோட்டையார் பாட்டு போடுறேன், அதையும் கேட்டு ஏதாவது சினிமா நினைச்ச பாட்டை ஒரு பாடுறா.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. மேன்மைக்குரிய சிறப்புக்குரிய பெருமை வாய்ந்த தமிழகத்தினுடைய நல்லாட்சியில், தமிழகத்தின் நல்லாட்சியில இந்த ஆதிதிராவிட நலத்துறை மேன்மைமிகு இந்த துறையின் நம்முடைய ஆதி கலைக்கோள் விழா கலைஞர்களின் திருவிழாவிற்கு ஐயா அவங்க உங்களுடைய கலைத்தன்மையை வெளிப்படுத்த வந்திருக்கீங்க. ஐயா, இந்த அரிய இந்த விழா அரசு ஏற்பாடு செய்த ஆதிதிராவிடர் நலத்துறை தமிழக அரசு செய்த இந்த அரிய ஒரு நிகழ்வுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த விழாவில் பங்கேற்க வந்த ஐயா அவர்களை வாழ்த்தி வணங்குவதில், இந்த இசைக்கருவியை நாங்கள் கண்டதில் மிக மகிழ்ச்சியும் மிக்க பெருமையும் கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். KANDASAMY KK TV சார்பாக கோடான கோடி நன்றி, வாழ்த்து.